வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். நம்ம இன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். முதல்ல வந்து எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு எந்த எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறது. பதினொன்றாம் தேதி விசாரணைக்கு வந்த வழக்கு. அனைத்து தரப்பு ஆளுங்களும் வாதங்களும் கொடுத்துட்டீங்களா, வேறு ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்கா அப்படிங்கிறது தான் நீதிபதியோடைய கேள்வியாக இருந்தது அன்னைக்கு. ஸோ அவர் என்ன கேட்டார் அப்படின்னா, போன வாய்தா கொடுக்கும்போது நான் இந்த வாரம் இந்த பதினொன்றாம் தேதி கொடுத்த வாய்தா டேட்டில் வந்து ஒன்று ஆர்டர் போடுவேன், அப்படி இல்லைனாக்கா ஒரு சிட்டிங் எக்ஸ்ட்ரா போட்டு ஏதாவது சொல்ல விருப்பம் இருந்தாக்கா எழுத்துப்பூர்வமாகவோ நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்த அடுத்த வாய்தாவில் நீங்கள் சொல்லிடுங்க, அதுக்கப்புறமா நான் வந்து ஆர்டர் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஸோ அதன் அடிப்படையில் நேற்று வந்து அவர் கேட்ட கேள்வி, இவங்க போலீஸ் தரப்புலையும் சரி, இவங்க செல்வி தரப்புலையும் சரி, ரெண்டு பேரும் ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்கா, ஏதாவது வேறு இது ஏற்கனவே சொன்னது தவிர வேறு ஏதாவது விஷயம் சொல்கிறதுக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சாங்க ரெண்டு பேர்கிட்டையும். ரெண்டு தரப்புமே போலீஸும் எங்களுக்கும் எந்த விதமான பதில் கேள்வியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கொடுத்துட்டாங்க. இவங்களும் எங்களுக்கும் எதுவும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, சொல்ல வேண்டிய விஷயத்தெல்லாம் ஏற்கனவே சொல்லியாச்சு அப்படின்னு இவங்களும் சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருமே இதே வார்த்தையை சொன்னனால அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு வாரம் டைம் கொடுத்து பதினெட்டாம் தேதி, அதாவது பதினெட்டு ஜூன் அப்படிங்கிற டேட்டு தள்ளி வச்சு ஒத்தி வச்சு அன்னைக்கு தேதியில் நான் என்ன ஆர்டர் போடுறேன் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒத்தி வச்சிருக்காரு. ஸோ பதினெட்டாம் தேதி டெட்லைன் குறிக்கப்பட்டாயிடுச்சு இந்த கே கேஸோடைய தலைவிதியை நிர்ணயிக்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ பதினெட்டாம் தேதி தள்ளி போகுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான் எனக்கு தோன்றுறது.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீதிபதி கோர்ட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னா அவருக்கு ரெண்டு சாய்ஸ் தான். ஒன்று, இந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணணும். ரெண்டாவது, போலீஸ் கொடுத்த அந்த charge sheet ஐ ஏற்றுக்கணும். அல்லது ஏற்றுக்காம புதுசாக ஒரு விசாரணை கமிஷன் மாதிரி தனிநபரோ அல்லது நீதிபதி தலைமையிலையோ அல்லது வேற ஒரு எஸ்ஐடி டீமோ வச்சு விசாரணை புதுசாக தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்டரை தான் போட வேண்டியிருக்கும். அப்படிங்கிறனால இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும்
இறுதி கட்டத்தை நெருங்கிருச்சுன்னே சொல்லலாம். இறுதி கட்டம்னா இந்த வழக்கோட தீர்ப்பு கிடையாது, இந்த வழக்கோடைய எதிர்காலம் என்னங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமா இது இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த நேற்று நடந்த நிகழ்வில் நமக்கு தெரிய வருது. ஸோ அவர் வந்து ஒரு வாரம் தள்ளி வச்சிருக்காரு அப்படின்னா அந்த ஒரு வாரத்தில் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, போலீஸ் தரப்பில் எதுவுமே பண்ண முடியாது. ரெண்டு பேருடைய வாதங்களும் நிறைவு பெற்றுள்ள நிலையில் அவருடைய ஆர்டர் வந்து நான் ஒரு வாரம் கழித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார். சில கேஸ்களில் வந்து குற்றவாளியை குற்றவாளின்னு முடிவு பண்ணியாச்சு, நீ குற்றவாளி, you you found guilty அப்படின்னு சொல்லிடுவாங்க. தண்டனை விவரங்களை பின்னர் அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு நாளோ அல்லது ஒரு மாதமோ கழித்து தண்டனை விவரங்களை அறிவிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இது விவாதங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம், வாதி வாதங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆர்டர் போடுறதுக்கு ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காங்க நீதிபதி. ஸோ நீதிபதி அடுத்த பதினெட்டாம் தேதி வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருப்போம் நம்ம. அப்படி வந்துட்டாருன்னா இந்த வழக்கோட எதிர்காலம் என்னங்கிறது முடிவு செய்யப்படும் கோர்ட்டில் அப்படிங்கிறது. அது நமக்கு சாதகமாகவும் இருக்கலாம், பாதகமாகவும் இருக்கலாம். ஒன்று, அதை ஏற்றுக்கொண்டு புதிய விசாரணை கமிஷன் அமைக்கிறதுக்கு உத்தரவு போடுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா போலீஸ் தரப்பில் கொடுத்த சார்ஜ் ஷீட்டை ஏற்றுக்கிட்டு அவங்க கொடுத்த சார்ஜ் ஷீட்டில் எந்த தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு ஆர்டர் போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி மதில் மேல் பூனையாக தான் இப்போ வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. ஸோ நமக்கு பாதகமாக தீர்ப்பு வந்துச்சா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னா மேல்முறையீடு தான், வேறு வழி இல்லை. ஸோ மேல்முறையீட்டுக்கு போய் அது என்ன பண்ணணுமோ பண்ணணும். ஸோ இது மாதிரி தனிநபர் இது போட்டுட்டாங்க அப்படின்னாக்கா விசாரணை முதல்ல இருந்து ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான். இல்லை, இதில் ஏன் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறோன்னாக்கா, இந்த விசாரணை போன கோணம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முடிவு என்னங்கிறத முடிவு பண்ணிட்டு விசாரணையை ஆரம்பித்து கொண்டு போன மாதிரி இருக்குது. ஸோ விசாரணையோட முடிவில் தான் அந்த முடிவு என்ன அப்படிங்கிறத சொல்லணுமே தவிர, முடிவு என்னங்கிறத முதல்லயே சொல்லிட்டு அதுக்கப்புறம் விசாரணை பண்ணுறதுன்றது வந்து எந்த விதத்துலையும் ஏற்புடையது அல்ல அப்படிங்கிறது தான் மக்களுடைய கருத்தாகவும் இருக்குது, நம்மளுடைய கருத்தாகவும் இருக்குது. ஸோ அதனால் ஏன் இது சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம டிஜிபி சைலேந்திர பாபு ஆகட்டும், ஹைகோர்ட் நீதிபதி ஆகட்டும், ரெண்டு பேரும் சொன்ன கருத்துக்கள் வந்து அந்த மாதிரியான கருத்துக்கள். இது வந்து தற்கொலை தான், இது கொலை ஆனதுக்கான எந்த முகாந்திரமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை ரெண்டு பேருமே பதிவு பண்ணிட்டாங்க. விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி கருத்து. இவருடைய உயர்நீதிமன்ற நீதிபதியோட கருத்தை வந்து உச்ச நீதிமன்றம் கருத்தில் கொள்ளக்கூடாது, இந்த விசாரணை வந்து அதை கருத்தில் கொள்ளாமல் விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அவர் கருத்து சொன்னதுக்கப்புறமா விசாரணையை முடித்து சார்ஜ் ஷீட்டு ரெடி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வந்த உண்மை. ஸோ அந்த சார்ஜ் ஷீட்டை தான் அவங்க ரெடி பண்ண சார்ஜ் ஷீட்டை தான் அவங்க பதிவு பண்ணி அதை தான் ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் கோர்ட்டில் நடந்த ஒரு உண்மையான ஒரு விஷயமாகவும் இருக்குது. ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சோ அந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ணாமல் இந்த சார்ஜ் ஷீட்டை பண்ணது வந்து சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கு மாறான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அவங்க சொன்னதுக்கு அப்புறமா விசாரணை நடத்தி அதுக்கப்புறமா சார்ஜ் ஷீட்டை ரெடி பண்ணியிருந்தாங்கன்னாக்கா சுப்ரீம் கோர்ட் சொன்னதுபடி நடந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஏற்கனவே ரெடி பண்ண சார்ஜ் ஷீட்டை தான் சுப்ரீம் கோர்ட் சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க ஃபைல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து எந்த விதத்துலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ இதில் நம்மளுடைய நோக்கம் என்னங்கிறது வந்து புதுசாக ஒரு விசாரணை சி எஸ்ஐடி டீம் போட்டு விசாரணையை ஆரம்பிக்கணும், புதுசாக முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. ஸோ அந்த மருத்துவ கல்லூரி மருத்துவ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து பண்ணும்போது நம்ம தரப்புலேருந்து ஒரு டாக்டரையோ ஒருத்தரையோ நியமிக்கணும், அதாவது சகோதரி செல்வி தரப்புலேருந்து ஒருத்தரை நியமிக்கணும் அப்படின்னு கேட்ட கோரிக்கையை நிராகரித்தது வந்து எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. ஸோ அதை ஏற்றுட்டு இருந்தாங்கன்னாக்கா இந்த வழக்குடைய போக்கு வந்து திசை மாறி இருக்கும் அப்படிங்கிறது தான் நானும் சொல்ல வர்ற விஷயம். ஸோ இதை ஏன் மறுத்தாங்க, அடிப்படை உரிமையான ஒரு விஷயத்தை ஏன் மறுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஜிப்மரில் போய் ரிப்போர்ட் வாங்குறது, அது வாங்குறது, இது வாங்குறது, இவங்களோட கருத்தை கேட்குறது, அதெல்லாம் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம் இல்லை. இவங்களுடைய மருத்துவர்கள் அங்கே அனுமதிச்சிருந்தாங்கன்னா எந்த கேள்விக்குமே இடம் இல்லாமல் போயிருக்கும். ஸோ அதையும் கருத்தில் கொள்ளணும் அப்படிங்கிறது மக்களோட கருத்தாகவும் இருக்குது, இவங்க தரப்பு கருத்தாகவும் இருக்குது. ஸோ அடுத்த ஆர்டர் போடும்போது என்ன போட போகிறாரு அப்படிங்கிறது வந்து அனைவரோட எதிர்பார்ப்போ அதே எதிர்பார்ப்போடு தான் நானும் இருந்துகிட்ருக்கேன். பதினெட்டாம் தேதி என்ன சொல்ல போகிறாருங்கிறத வச்சு நம்ம அந்த வழக்கோட எதிர்காலத்தை முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இது ஏன் சொல்ல வரேன்னா, இது மாதிரியான ஒரு மரணம் வந்து இந்த மாணவிக்கு நடந்த மரணம் வந்து எப்படி நடந்தது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு விஷயம், சந்தேகத்துக்கிடமான மரணம், அது எப்படி நடந்தது, அவளாக மேலேருந்து குதிச்சான்னு சொல்கிறாங்க, தள்ளி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, தூக்கி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும்போது எப்படி நடந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆர்வமாக தான் இதை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ மரணம் எப்படி நடந்தது அப்படிங்கிறதே சந்தேகத்துக்குரியதாக இருக்கும்போது இப்போ சமீபத்தில் ரெண்டு மூணு விஷயம் நடந்துச்சு. வெற்றி கொண்டாட்டத்தில் பதினோரு பேர் உயிரிழந்தாங்க இல்லையா? இவங்க கிரிக்கெட்டில் ஐபிஎல் கிரிக்கெட்டில் வின் பண்ணது கொண்டாட்டத்தில் அவசர அவசரமாக நடக்கப்பட்ட கொண்டாட்டத்தில் பதினோரு பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் செத்து போயிருக்காங்க. அந்த பதினோரு பேர் செத்து போனதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்க்க முடியாது. இதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி புஷ்பா டூ அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த புஷ்பா டூ ரிலீஸ் ஆன சமயத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி ஒரு ஆள் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறதுக்கு அந்த படத்தில் நடித்த ஹீரோ அல்லு அர்ஜுனை வந்து கைது பண்ணாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த விபத்து பதினோரு பேர் இறந்து போன விபத்தில் யாரையுமே கைது பண்ணலையே ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஸோ இதுவும் அதுவும் ஒரே மாதிரியாக ட்ரீட் பண்ணக்கூடிய விஷயமா இருந்தாலும், ஆனால் இவங்க வந்து ட்ரீட் பண்ணுறது வந்து வேறு வேறு மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. அந்த படத்தில் நடித்த ஹீரோவை அரெஸ்ட் பண்ணி போட்ட மாதிரி இவங்களையும் அரெஸ்ட் பண்ணி காரணம் யாருங்கிறது தெரியணும்ல. வெற்றி கொண்டாட்டத்தை அவசர அவசரமாக நடத்தினது யார் அப்படிங்கிறது வந்து பின்புலத்தில் உள்ள விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி அதை செய்யணும். ஸோ பதினோரு பேர் சாவுக்கு யார் காரணம் அப்படின்போது யாரையுமே அரெஸ்ட் பண்ணலைங்கிறது வந்து பாரபட்சமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ நேற்று நடந்த ரெண்டு நிகழ்வுகள், ஒன்று வந்து அகமதாபாத்லேருந்து லண்டன் கிளம்பி போன ஒரு ஃப்ளைட்டு வந்து கிளம்பிய சிறிது நேர வினாடிகள்லேயே வந்து அது மேலே பறக்க முடியாமல் கீழே விழுந்து நொறுங்கியது. அதிர்ஷ்டவசமாக ஒரே ஒருத்தரை தவிர அனைத்து பேருமே இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சோகமான ஒரு நிகழ்வு, வருத்தம் தெரிவிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கும். இதை வந்து என்னென்ன கனவுகளோடு அந்த பயணத்தில் விமானத்தில் பயணித்தாங்க அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அதில் இறந்து போனவங்களோட எண்ணிக்கை வந்து இரநூத்தி எழுபது பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரநூத்தி எழுபது பேருடைய கனவுகள் என்ன? அதில் குழந்தைகள் இருந்திருப்பாங்க, பெண்கள் இருந்திருப்பாங்க, வயதானவங்க இருந்திருப்பாங்க. என்னென்ன ஆசைகளோடு அவங்க லண்டனில் மகளை பார்க்க போனவங்க, அவங்க உறவினர்களை பார்க்க போனவங்க, வேலை நிமித்தமாக போனவங்க எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. அவ்வளோ பேருடைய கனவும் சில வினாடிகளில் சுக்குநூறாக போய் அவ்வளோ பேருமே கண்ணிமிக்கிற நேரத்தில் யோசிக்க கூட நேரம் இல்லாமல் மேடே மேடே மேடேன்னு மூணு தடவை சொல்லிட்டு அந்த சொன்னதுக்கு ரிப்ளை கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த விமானம் விபத்துக்குள்ளாக இருக்குங்கிறது வந்து ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. இவ்வளவுக்கும் அந்த விமானத்தை ஓட்டிய பயணி விமானியை வந்து ரெண்டு பேருமே ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்க. தலைமை விமானி வந்து எட்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் அந்த விமானத்தை ஓட்டியிருக்காரு. துணை விமானி வந்து ஆயிரத்தி நூறு மணி நேரம் அந்த விமானத்தை ஓட்டியிருக்காரு. இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸான ஆளுங்கள் இருந்தும் அந்த விமானம் விபத்துக்குள்ளாக இருக்குன்னா அதுக்கு காரணம் என்ன? அதிக பாரம் ஏற்றியதா அல்லது விமானத்தில் ஏதாவது கோளாறா அப்படிங்கிறது அந்த பிளாக் பாக்ஸ் கிடைச்சாதான் நமக்கு தெரிய வரும். ஸோ அது கிடைக்கிற வரைக்கும். இதில் இன்னொரு விஷயம், துரதிருஷ்டவசமான விஷயம் என்னன்னா, அந்த விமானம் விபத்துக்குள்ளாகும் போது விமானத்துக்குள்ளே இருந்தவங்க இறந்து போகிறது வந்து அது வந்து ஒரு சோகமான விஷயமா இருந்தாலும் விமானத்துக்குள்ளே இருந்தவங்க இறந்து போகிறவங்க வந்து வேற விஷயம். ஆனால் அந்த விமானம் விழுந்தனால அது எங்கே விழுந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எம்பிபிஎஸ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்க ஹாஸ்டலில் விழுந்துருக்கு. அதுவும் லஞ்ச் டைமில் விழுந்திருக்கு. அப்படிங்கும்போது மாணவர்கள் சாப்பிட்டு கொண்டு இருந்தாங்க அப்படிங்கிற நேரத்தில் அந்த இடத்துல விழுந்திருக்கு அப்படிங்க. இப்போது கிடைத்த தகவல் படி கொஞ்சம் அஞ்சு அஞ்சு பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க, ஐம்பது பேருக்கு மேலே படுகாயத்தோட ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இவங்க என்ன பாவம் பண்ணாங்க? இவங்க இதுக்கும் அந்த விமான விபத்துக்கும் சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல இருந்திருக்காங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு இது மே ஆளுங்க மேலே அந்த விமானம் விழுந்து வெடி விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு. இவ்வளோ பெரிய வெடி விபத்து ஏற்படுது அப்படின்னா முதல்ல ஒரு விமானம் கோளாறு ஆயிடுது அப்படின்னா முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த விமானத்தில் இருக்க எரிபொருளை பூரா வெளியாக்கிடுவாங்க. ஸோ அதுக்கான நேரம் கூட அவங்க கொடுக்க கிடைக்கல அப்படிங்கிறது தான் சோகமான விஷயம். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நேரமாக ட்ராவல் பண்ணி லண்டன் வரைக்கும் போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு லட்சம் லிட்டருக்கு மேலே எரிபொருள் அந்த ஃப்ளைட்டில் இருந்திருக்கிறதா தகவல் கிடச்சிருக்கு. ஸோ அந்த ஒரு லட்சம் லிட்டர் ஒரே நேரத்தில் வெடிச்சனால அதான் இவ்வளவு பெரிய வெடி விபத்து அப்படின்றது வந்து நிம சில நிமிடங்கள்லேயே அவ்வளோ பேருமே இறந்து போயிருப்பாங்க, கருகி போய் இறந்து போயிருப்பாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அந்த இதை நினச்சி பார்த்தாவே ரொம்ப கொடூரமான ஒரு நிகழ்வாக படுது. ஸோ இவ்வளவு பெரிய விபத்து வந்து தேசிய பேரழிவாக வந்து இதை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு. அடுத்து வந்து நேற்று இரவு வந்து போரூர், சென்னையில் வந்து போரூர் அப்படிங்கிற இடத்துல டிஎல்எஃப் பக்கத்தில் ஒரு மெட்ரோ ரயில் பாலம் கட்டுற ஒரு விஷயம் ஒன்று நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த ரெண்டு தூண்களுக்கு நடுவில் இருக்கிற கர்டர், ரெண்டு கர்டர் வைப்பாங்க. அந்த நாற்பது அடி நீள கர்டர், முப்பது அடி உயரத்தில் வைக்கக்கூடிய கர்டர் வந்து தனியாக கரண்ட் கீழே விழுந்திருக்கு, உடைந்து விழுந்திருக்கு. அந்த நேரத்தில் முப்பத்தைந்து வயது இது மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்து ஸ்கூட்டரில் பயணம் பண்ணியிருக்காரு. அவர் தலையில் விழுந்து அந்த இடத்துலயே அவர் நசுங்கி இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது வந்து அந்த நேரத்தில் அவர் போனார், யார் போனார் அப்படிங்கிற தகவல்லாம் அவர் மீட்டதுக்கு அப்புறம் தான் அவர் யாருங்கிறது, என்னது, என்ன காரணத்துக்காக எங்கேருந்து எங்கே பயணம் பண்ணார், எந்த ஊரை சேர்ந்தவர், யார் அப்படிங்கிற விவரம்லாம் தெரிய வரும் அப்படின்னு போலீஸ் தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளவு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய இவ்வளவு பெரிய பேரழிவுகள் வந்து அடுத்தடுத்து உயிரிழப்புகளை நடக்கிறது வந்து வந்து சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியது. ஸோ நம்ம வந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து நடத்தக்கூடிய மரணங்கள் வந்து மரணம் ஏற்பட்டிருக்கு, இவங்களுக்கெல்லாம் சாவு இப்படி தான் ஏற்பட்டிருக்கு, கூட்ட நெரிசலில் சிக்கியிருக்காங்க, விமான விபத்தில் இறந்து இறந்துருக்காங்க, வண்டியில் போயிட்டுருக்க ஒரு தலையில் கர்டர் விழுந்து இறந்துருக்காங்க, இந்த மாதிரியான காரணங்களுக்காக இவங்கெல்லாம் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்தில் மாணவி ஸ்ரீமதி எப்படி இறந்தா அப்படிங்கிறது காரணத்தை நம்ம இன்னும் தேடிட்டு இருக்கோம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறமும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வருத்தத்துக்கான காரணம். கூடிய விரைவில் அது வெளிவரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம பதினெட்டாம் தேதி வரைக்கும் காத்திருப்போம். அது வரைக்கும் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.